தென்னிந்திய புரட்சியில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது மருது சகோதரர்கள். ஆங்கிலேயர்கள் மீது வெறுப்பால் மக்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டதால் புரட்சிக்கு ஆயத்தமாயினர். ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் ஒருங்கிணைத்து கூட்டணி ஏற்படுத்தியவர்கள் மருது சகோதரர்கள். அவங்களோட தந்தை பெயர் மூக்கையா பழனியப்பன், தாய் பொன்னாத்தாள். சிவகங்கையை ஆட்சி செய்த முத்துவடுகநாதரிடம் இராணுவ வீரர்களாக பணியாற்றியவர்களே சின்ன மருது, பெரிய மருது. முத்துவடுகநாதரின் மனைவியே நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார். பிற்காலத்தில் ஆட்சியாளர்களான மருது சகோதரர்கள் ஆங்கில எதிர்ப்பாளர்களை ஒருங்கிணைத்து தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தினர். ராமநாதபுரம் சிவகங்கைனா மருது சகோதரர்கள், திருநெல்வேலினா கட்டபொம்மன், திண்டுக்கல்னா கோபால நாயக்கர், மலபார்னா கேரள வர்மா, மைசூர்னா கிருஷ்ணப்ப நாயக்கர், கன்னட மராத்தியர்னா துண்டாஜி வாக். 1800 ஜூன் 3ஆம் தேதி என திட்டமிடப்பட்டிருந்த கிளர்ச்சி 1800 மார்ச் 30ஆம் தேதி மராத்திய மன்னர் துண்டாஜியால் ஆரம்பிக்கப்பட்டது. தென்னிந்திய கூட்டமைப்பின் வலுவான எதிர்ப்பால் புரட்சி நீடித்து கொண்டிருந்த சமயத்தில் மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனம் ஒன்றை 1801 வெளியிடப்பட்டு நவாப்பின் கோட்டை சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோயில் சுவரிலும் ஒட்டப்பட்டது. ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியர்களை ஒருங்கிணைக்கும் முதல் பிரகடனம் இதுவாகும். கிளர்ச்சியின் முக்கிய கேந்திரமான காளையார் கோவிலின் சிறுவயல் பகுதியே 1801ஆம் ஆண்டு மே 29ஆம் நாள் கர்னல் அக்னுவின் தலைமையிலான ஆங்கில படை தாக்கியது. மருது சகோதரர்கள் தோற்கடிக்கப்பட்டனர். இவங்களை தோற்கடிச்சவங்க யாருன்னா கர்னல் அக்னுவி. எந்த வருடம்னா 1801 மே 29வது நாள். ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்பட்ட மருது சகோதரர்கள் சிங்கம்புணரி காட்டில் மறைந்து கொண்டனர். 1801 ஜூலை 31 ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைப்படி தமிழகம் முழுவதும் ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் வந்தது. மருது சகோதரர்கள் புதுக்கோட்டை மன்னரால் காட்டி கொடுக்கப்பட்டு 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர். பாஞ்சாலங்குறிச்சியில் மீண்டும் புரட்சி செய்த ஊமைத்துரையை நவம்பர் 16ஆம் தேதி 1801 கழுவேற்றப்பட்டார். ஊமைத்துரை வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி. தோல்விக்கான காரணங்கள்: திட்ட நாளுக்கு 2 மாதத்திற்கு முன்னரே தொடங்கப்பட்டது. ஒற்றுமையின்மை மற்றும் சில மன்னர்கள் ஆங்கிலேயருக்கு ஆதரவு அளித்தது. நவீன ஆயுதங்கள் இல்லாமல் மோதலில் ஈடுபட்டது. பொதுமக்கள் ஆதரவு காரணமாக பூரணமாக கிடைக்கவில்லை. இதான் ரீசன் தோத்ததுக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போவது வேலூர் புரட்சி. கிபி 1801இல் புரட்சி முடிவுற்றாலும் மக்கள் மனதில் இருந்து அழியவில்லை. தப்பிய கிளர்ச்சியாளர்கள் இராணுவத்தில் சேர்ந்து ரகசியமாக சந்தித்து தகவல் பரிமாறிக்கொண்டனர். கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்த திப்புவின் வாரிசுகள் ஹைதர் அலி அங்கதான் இருப்பார், மைசூர் முடியாட்சியை மீட்க வேண்டும் என கருதினர். இந்திய சிப்பாய்கள் ஆங்கிலேய வீரர்களுக்கு சமமாக நடத்தப்படாததால் சிப்பாய்கள் மத்தியில் இது வேற்றுமையை வளர்த்தது. அப்போதைய சென்னை ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு அனுமதியுடன் படைத்தளபதி ஜான் கிரடாக் 1806இல் அறிமுகப்படுத்தப்பட்ட தளபதி அக்னியூ என்பவரால் வடிவமைக்கப்பட்ட தலைப்பாகை மற்றும் இராணுவ சீர்திருத்தங்கள் முக்கிய மற்றும் உடனடி காரணமாக அமைந்தது. போக்கு என்னன்னா, இராணுவ புரட்சிக்கு திப்புவின் மூத்த மகன் பதேக் ஹைதர் மற்றும் மொய்சுதீன் என்னும் இருவரும் இணைந்து திட்டம் தீட்டினர். ரகசிய தகவல்கள் முகமது மாலிக் என்பவர் மூலம் பரிமாறப்பட்டது. 1806 ஜூலை 13 காலை கோட்டை கைப்பற்றுவது என திட்டமிட்டிருந்தார்கள். ஜூலை 9 1806 இரவு நடைபெற்ற திப்புவின் மகன் திருமணத்தில் கலந்து கொண்ட சிப்பாய்களின் 23ஆம் படைப்பிரிவைச் சேர்ந்த சிப்பாய்கள் ஜூலை 10ஆம் தேதி விடியற்காலை கிளர்ச்சியை துவக்கினர். இராணுவ அதிகாரி கர்னல் பான்கோட் புரட்சிக்கு முதலில் பலியானார். அடுத்ததாக கர்னல் மிகேரல் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஃபர்ஸ்ட் சுட்டது யாருன்னா கர்னல் பான்கோட், அதுக்கப்புறம் கர்னல் மிகேரல். புரட்சி தொடங்கிய சில மணி நேரத்தில் கோட்டையை இந்திய சிப்பாய்கள் கட்டுப்பாட்டில் வந்தது. பதேக் ஹைதர் சுல்தானாக அறிவிக்கப்பட்டு திப்புவின் புலிக்கொடி பறக்கவிடப்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்த கோட்டையின் தளபதி மேஜர் ஹூட்ஸ் விரைந்து சென்று கர்னல் கில்லஸ்பியிடம் தெரிவித்தார். அதாவது கோட்டைக்கு வெளியில மேஜர் ஹூட்ஸ் இருப்பார். அவர் வந்து உடனே போய் கில்லஸ்பியிடம் தெரிவித்ததுனால இராணுவ படையுடன் வந்த கில்லஸ்பியால் பியாஸ் கோட்டை கைப்பற்றப்பட்டு வீரர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். திப்புவின் குடும்பம் கொல்கத்தா சிறைக்கு மாற்றப்பட்டது. வேலூர் புரட்சி தோல்வியில் முடிந்தது. ஸோ ஜூலை 10 தான் இந்த புரட்சி. காலையில எத்தனாவது படைப்பிரிவுனா 23வது படைப்பிரிவு. எந்த வருடம்னா 1806. தோல்விக்கான காரணங்கள்: திட்டமிட்டதற்கு முன்னரே தொடங்கப்பட்டது, முறையாக ஒருங்கிணைக்கப்படவில்லை, உரிய காலத்தில் உதவி கிடைக்கவில்லை, மக்கள் பங்கு கொள்ளவில்லை, சில சிப்பாய்கள் ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக இருந்தனர். இதெல்லாம் தான் அந்த வேலூர் புரட்சி வந்து தோல்வியானதுக்கு காரணம். அறிஞர்கள் கருத்து: இந்த வேலூர் புரட்சியை வி.டி. சவாக்கர் என்ன சொல்றாருன்னா, முதல் இந்திய சுதந்திர போருக்கு முன்னோடி அப்படிங்கிறாரு. நா. சஞ்சீவி என்ன சொல்றாருன்னா, இந்திய விடுதலைக்கு தமிழர்களே முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. கே. ராசையன் வந்து மருது சகோதரர்கள் நடத்திய போராட்டத்தின் தொடர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. கே. கே. பிள்ளை வந்து வேலூர் கழகம் தான் 1857இல் சிப்பாய் கழகத்துக்கு வழிவகுத்தது என்பதை மறுக்கிறார் கே கே பிள்ளை. ஸோ இதோட இந்த தென்னிந்திய கிளர்ச்சியில பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது என்னன்னா வேலூர் புரட்சி. இது நாளும் முடிஞ்சது. Thank you. Next இதில் பார்ப்போம்.